கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல ஒரு குஷ்டரோகி, எத்தனையோ குஷ்டரோகிகளை இயேசு தொட்டு சுகமாக்கினாரு. இங்க பாருங்க, இப்போ ஒரு குஷ்டரோகி வரப்போறாரு பாருங்க. குஷ்டரோகி என்றாலுமே அவன் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவன். யாரும் அவனை சேர்க்க மாட்டாங்க. தீட்டு உள்ளவன். அவனை பார்க்கிறது தீட்டு, அவனை வீட்டை சேர்க்கிறது தீட்டு. சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவன் தான் குஷ்டரோகி. அந்த குஷ்டரோகி எல்லாரும் புறக்கணித்து அவனை எல்லாரும் அற்பமா எண்ணுவாங்க. பாருங்க, இந்த குஷ்டரோகி கூட அப்படிதான் மனிதர்களால கைவிடப்பட்டு அற்பமாக எண்ணப்பட்டு, இவன் பாருங்க, அவன் படுற பாடுகளை பாருங்க. ஐயோ, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி அவன் வேதனைப்படுறான். எல்லாரும் அவனை பாருங்க, பரியாசம் பண்ணி, கேலி பண்ணி, அவனை எல்லாரும் அடிக்கிறாங்க, துன்பப்படுத்துறாங்க. அவன் எவ்வளவு வேதனையோட கண்ணீரோட இருக்கிறான் பாருங்க. அவன் படுற வேதனைக்கு யாருமே உதவி செய்ய யாருமே கிடையாது. அவன் எல்லாம் அவனை கண்டு பயந்து ஓடுறாங்க. இயேசு அந்த குஷ்டரோகியை தேடி அங்கே வருகிறார். எல்லாம் கையை தட்டுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு இப்படிதான் சுகம் கொடுக்கிறவராய், அற்புதங்களை செய்கிறவராய் இந்த உலகத்துல சுற்றி திரிந்தார். இப்படிதான் இயேசு கிறிஸ்து மக்களை தேடி வந்தார். ஒரு குஷ்டரோகியை இயேசு தேடி வந்தார். அவன் இயேசுவை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்றான். இயேசு தம்முடைய கரத்தை நீட்டி, மகனே, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. ஆமென். இயேசு சொன்ன ஒரே வார்த்தையினாலே பாருங்க, குஷ்டரோகி சுத்தமானான். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நல்லா உற்சாகமா மகிமைப்படுத்துங்க. ஆமா, ஏசப்பா குஷ்டரோகிக்கு சுகம் கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு அற்புதத்தை செய்யற காட்சியை பார்க்கறீங்க. இந்த ராத்திரி உங்க வாழ்க்கையில நீங்க ஒருவேளை மன நொந்து இருக்கலாம், வேதனையோட இருக்கலாம், துக்கத்தோட இருக்கலாம், துயரத்தோட இருக்கலாம். எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். நேற்றும் இன்றும் என்றும் இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். கையை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இந்த காட்சியை பார்க்கிற உங்க வாழ்க்கையில கண்ணீரோட, துயரத்தோட, மனவேதனையில இருக்கலாம். இந்த இயேசப்பா உங்களை நேசிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரு. இந்த குஷ்டரோகிக்கு விடுதலை கொடுத்தவர், சுகம் கொடுத்தவர், அற்புதத்தை செய்தவர் உங்க வாழ்க்கையிலையும் இந்த இயேசப்பா அற்புதத்தை செய்வார். ஆமென், ஆமென்.